1912 நடந்த ஒரு சம்பவம் தான் இது. 1912 இத்தாலியில் இருக்கக்கூடிய ஜெனட்டி அப்படின்னு ட்ரெயின் மேனுஃபேக்சர் கம்பெனி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. என்னன்னா, நாங்கள் புதுசாக ஒரு ட்ரெயின் தயாரிச்சிருக்கோம். இந்த ட்ரெயினில் 104 பேர் வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்னா, நாங்கள் இந்த ட்ரெயினில் நிறைய ஹைடெக்கான விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த ட்ரெயினில் ஒன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லாமே இங்கே கிடைக்கும். ஃபுட்டாக இருக்கட்டும், என்டர்டெயின்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கட்டும், கேம்ஸாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் இந்த ஒரு ட்ரெயின்லேயே கிடைக்கும் அப்படின்னும் அந்த ஒரு ட்ரெயின் கம்பெனி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க. ஸோ இதை பார்த்த நிறைய அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் கிளாஸ் பீப்புள்ஸ் நிறைய பேர் இந்த ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு முடிவோ பண்ணுறாங்க. அப்படி இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ண முதல் ட்ரிப்பில் கிட்டத்தட்ட 104 பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. கூட அந்த ட்ரெயினில் வேலை செய்யக்கூடிய ஒரு 3 பேர் அந்த ட்ரெயினில் ட்ராவலும் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெயின் இத்தாலியிலேருந்து ஸ்டார்ட்டும் ஆகுது. போய்கிட்டே இருக்கப்ப திடீர்னு கொஞ்ச தொலைவுக்கு நடுவில் ஒரு குகையும் தென்படுது. அந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே புகை மூட்டமாக இருக்குது. புகையே ஃபுல்லாக கருப்பு கலர்லேயும் இருக்குது. கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த புகையை பார்த்ததுமே இந்த ட்ரெயினை டிரைவ் பண்ணக்கூடிய டிரைவருக்கு ஒன்றுமே புரியலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கன்ஃபியூஷன்லேயும் இருந்திருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினில் வேலை செய்யக்கூடியவங்க ட்ரெயின்குள்ளே இருக்கவங்கள பேசஞ்சர்ஸை பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. காரணம் என்னம்னா, அந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அங்கிருந்த புகை மூட்டம் நிறையவே அந்த ட்ரெயின்குள்ளே போக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அப்போ அந்த ட்ரெயின்குள்ள இருந்த நிறைய மக்கள் ரொம்பவே வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அந்த ட்ரெயினோட கம்பிகள்ல தலைக்கீழ தொங்குறதா இருக்கட்டும், திடீர்னு சத்தமா சிரிக்கிறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நிறைய மக்கள் அழுகிறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை அந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்க பார்த்ததுமே ரொம்பவே பயந்துட்டு எப்படியாவது நாம இங்கிருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு அந்த ட்ரெயின் ரன்னிங்ல இருக்கும்போதே அந்த ட்ரெயின்ல இருந்து கீழேயும் குதிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமும் அந்த ட்ரெயின் டிரைவர் அந்த ட்ரெயினை ஓட்டிட்டு போயிட்டே இருக்காரு. போகும்பொழுது அந்த குகைக்குள்ள அந்த ட்ரெயின் போகவும் போகுது. அதுக்கப்புறம் அந்த குகைக்குள்ள போனதுமே பார்த்தீங்கன்னா ஒரே புகை மூட்டமாக ஆகுது. அந்த ட்ரெயின் அந்த குகைக்குள்ள போனதுமே காணாமலேயும் போயிடுது.
அந்த குகைக்குள்ள போயிட்டு இன்னொரு வழியா அந்த ட்ரெயின் வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த குகைக்குள்ள போய் பார்க்குறப்ப அந்த ட்ரெயினையும் காணும், அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண 104 பேரையும் காணும். இதை பார்த்த அந்த ஊர் மக்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன காரணம்னா அந்த 104 பேரும் எங்க போனாங்க, அந்த ட்ரெயினும் எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் ஆகல, அந்த ட்ரெயினும் எங்க போச்சு அப்படின்னு தேடவும் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய நிறைய மக்கள் சொன்னது என்னன்னா, இந்த ஒரு ட்ரெயினை 1840ல, அதாவது இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்கு முன்னாடி மெக்சிகோல பார்த்ததாக அங்க இருக்கக்கூடிய நிறைய மக்கள் சொல்றாங்க. மெக்சிகோல 70 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு ட்ரெயின் இப்போ இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்றது இன்னைய வரைக்கும் ஒரு புரியாத புதிரதா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உக்ரைன்ல இருக்கக்கூடிய நிறைய மக்கள் 1955ல, அதாவது இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது உக்ரைன்ல நிறைய மக்கள் திடீர்னு ஒரு ரோட்ல மயங்கி விழுந்திருந்தாங்க. என்னன்னு விசாரிச்சப்ப அவங்க எல்லாருமே இத்தாலியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எல்லாருமே நடந்துகிட்டது ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. திடீர்னு அவங்க எல்லாருமே சிரிக்கிறதா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அழுகிறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வித்தியாசமா பண்ணாங்க அப்படின்னு உக்ரைன்ல இருக்கக்கூடிய நிறைய மக்களும் சொல்றாங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்து 40 வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண 104 பேரை உக்ரைன்ல பார்த்ததாகவும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அதே ட்ரெயினை 70 வருடங்களுக்கு முன்னாடி மெக்சிகோல பார்த்ததாகவும் சொல்றாங்க. ஸோ இது ஏதாவது டைம் டிராவல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குமா அப்படின்னு அந்த ஊர் மக்கள் இன்னைய வரைக்கும் ஆச்சரியத்தில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த சம்பவம் நடந்து 20 வருடங்களுக்கு மேல கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ட்ராக்ல திடீர்னு ஒரு ட்ரெயின் ஸ்பீடா வந்துகிட்டே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ட்ரெயின் மாஸ்டர் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே ஒரு ட்ரெயின் வருதா வரவே இல்லை. சடனா என்ன ட்ரெயின் வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெட் சிக்னல் போட்டாலும் அந்த ட்ரெயின் ஸ்டாப் ஆகவே இல்லை. அந்த ட்ரெயின்குள்ள பார்க்குறப்ப பார்த்தா ஒரு பேசஞ்சர்ஸ் கூட இல்லை, அந்த ட்ரெயின்ல டிரைவர் கூட இல்லை. ஸோ இந்த ட்ரெயின் எப்படி வந்துச்சு அப்படின்றத அவர் யோசிக்கிறதுக்குள்ள அந்த ட்ரெயின் ஸ்பீடாக போயிட்டு மறைஞ்சிட்டும் இருக்கு. ஸோ 1912ல இத்தாலியிலிருந்து கிளம்பின ஒரு ட்ரெயின் கிட்டத்தட்ட 3 இடங்கள்ல நிறைய மக்கள் பார்த்ததா சொல்றாங்க. அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண 104 பேரும் காணாமலையும் போயிருக்காங்க.
இது ஏதாவது டைம் டிராவல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களா இருக்குமா அப்படின்னு நிறைய மக்கள் யோசிக்கவும் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார் 2 நடக்கிறப்ப அந்த குகையும் குண்டு வெடிப்புனால வெடிக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த குகையும் காணாம போயிருக்கு. ஸோ அந்த ட்ரெயின் எங்கிருந்து கிளம்புச்சோ அந்த இடத்த அடைய முடியாம நிறைய இடங்கள்ல சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த ஊர் மக்கள் தொடர்ந்து சொல்றாங்க. இதுல எது உண்மை அப்படின்றது நிறைய பேருக்கு பெரும் ஒரு கன்ஃபியூஷனா தான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் மறக்காம Subscribe பண்ணிடுங்க.